ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இடம் நமது நாயக்க சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம்ங்க.
வாங்க இந்த இடத்தை பற்றி மேலும் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா குலசேகரநல்லூர் கிராமத்தில் 1 ஏக்கர் 74.5 சென்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம்ங்க விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. 15 அடி தார் ரோட்டிலிருந்து 700 மீட்டர் 30 அடி மண் பாதையில் செல்லலாம்ங்க. இது நமது நாயக்க சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. ஒட்டப்பிடாரம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டதுங்க. இங்கு மின்சாரம் இல்லை, இங்கு கம்பிவேலி போடப்படவில்லை, இங்கு திறந்த வெளியில் கிணறு இல்லை, போர் போடப்படவில்லை. இந்த நிலத்தின் உள்ளே எந்த உயர்மின் அழுத்த கம்பியும் செல்லவில்லை. இந்த மாதிரி இடத்தை நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. இந்த இடத்தில் 1 ஏக்கரின் விலை வெறும் 4 லட்சம் மட்டுமே தாங்க. இந்த விலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தாங்க. மேலும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கலாங்க. நம்பி வாங்குங்க, பயன்பெறுவீங்க. இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.